நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் சில நேரங்கள்ல பிரச்சனைகள் ஒரு பெரிய இருள் மாதிரி நம்மள சூழ்ந்துக்கும். அப்போ இதுலேருந்து வெளியே வர ஒரு சின்ன ஒளிக்கீற்று கிடைக்காதான்னு நம்ம ஏங்கி போவோம் இல்லையா? ஆனா ஒருவேளை அந்த ஒளிய சும்மா காட்டுறதுக்கு பதிலா இறைவனே ஒரு பிரம்மாண்டமான ஒளியா மாறி இந்த உலகத்தையே காப்பாட்டினார்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அற்புதமான கதையை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இது வெறும் ஒரு மந்திரம் மட்டும் இல்ல, இது நம்ம எல்லாருடைய மனசுலேருந்து வர்ற ஒரு பிரார்த்தனை. அதாவது அறியாமைங்கிற இருட்டுல இருந்து ஞானங்கிற வெளிச்சத்துக்கு எங்களை கூட்டிட்டு போங்கன்னு கடவுள்கிட்ட நாம வைக்கிற ஒரு உலகளாவிய வேண்டுகோள். உண்மையை தேடுற ஒவ்வொரு ஆன்மாவோட குரல் இது.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. இறைவன் நமக்கு வழிய காட்டாம அவரே அந்த வழியோட ஒளியா மாறினா என்ன ஆகும்? இந்த கேள்விக்குள்ளதான் நாம பார்க்க போற ஸ்தலத்தோட முழு ரகசியமே அடங்கியிருக்கு. kanchipuram த்துல இருக்கிற திருத்தண்கா அப்படிங்கிற திவ்ய தேசத்துல பெருமாள் ஒளிய காட்டினவர் இல்ல, அவரே ஒரு பேரொளியா அவதாரம் எடுத்தவர். வாங்க, இந்த அற்புதத்தை பத்தி இன்னும் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல இந்த கோவிலோட மூலவர் யாரு, அவரோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவரோட பேர்லயே அவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தாருங்கிற முழு காரணமும் ரொம்ப அழகா ஒளிஞ்சிருக்கு. இருட்ட விரட்ட வந்த அந்த ஜோதியோட திருநாமத்தை இப்ப பார்க்கலாம்.
எவ்ளோ அழகான அர்த்தமுள்ள பேரு பாருங்க. சமஸ்கிருதத்துல தீப பிரகாசர்னா தீபத்தோட பிரகாசம்னு அர்த்தம். அதை விட அழகா தமிழ்ல vilakkoliperumal. பேரை கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு வெளிச்சம் வர மாதிரி இருக்கு இல்லையா? இந்த இறைவனோட கதை ரொம்பவே சுவாரஸ்யமானது.
இந்த கதை எங்க தொடங்குதுன்னா, பிரம்மா kanchipuram த்துல உலக நன்மைக்காக ஒரு பெரிய யாகத்தை நடத்த ஆரம்பிச்சார். ஆனா நல்ல விஷயம் நடந்தா அசுரர்களுக்கு பிடிக்காதே, அந்த யாகத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு அவங்க முடிவு கட்டினாங்க.
அந்த அசுரர்கள் ஒரு பயங்கரமான வேலையை செஞ்சாங்க. அவங்களோட மாய சக்தியால இந்த முழு உலகத்தையும் இதுக்கு முன்னாடி யாருமே பாத்திராத ஒரு கும்மிருட்டுல மூழ்கடிச்சாங்க. அது சும்மா வெளிச்சம் இல்லாத நிலை இல்ல, அது உலகத்தையே அழிச்சிடுற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பேரிருள்.
யோசிச்சு பாருங்க, அந்த இருளோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னா, பிரம்மா வளர்த்த அந்த யாக குண்டத்துல எரிஞ்சிட்டு இருந்த புனிதமான நெருப்பே அணிஞ்சு போச்சு. என்ன பண்றதுனே தெரியாம தவிச்சு போன பிரம்மா இந்த உலகத்தையும் தன்னோட யாகத்தையும் காப்பாத்த சொல்லி மகாவிஷ்ணு கிட்ட மனமுருகி வேண்டினார்.
அப்போ மகாவிஷ்ணு என்ன செஞ்சார் தெரியுமா? அசுரர்கள் உருவாக்குன அந்த இருட்டை அழிக்க அவர் எந்த ஒரு ஆயுதத்தையும் எடுக்கல. அவர் செஞ்சது ரொம்பவே தனித்துவமான, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இங்கேதான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனையே இருக்கு. பாருங்க, அசுரர்கள் இருட்ட ஒரு ஆயுதமா பயன்படுத்தினாங்க. ஆனா விஷ்ணுவோ அந்த இருட்டை அழிக்க தானே ஒரு பேர் ஒளியா மாறினார். இது பயத்தை பயத்தால ஜெயிக்கிறது இல்ல, பயத்தை நம்பிக்கையோட ஒளியால ஜெயிக்கிறது. திடீர்னு அந்த கும்மிருட்டுக்கு நடுவுல கோடி சூரியன் ஒன்னா சேர்ந்த மாதிரி ஒரு பிரகாசம். மகாவிஷ்ணு ஒரு பிரம்மாண்டமான ஜோதியா, ஒரு பெரிய தீபமா அந்த இடத்துல தோன்றினார். அந்த ஒளியோட வெப்பத்துல அசுரர்களோட மாயையெல்லாம் பொசுங்கி போச்சு. இருள் மொத்தமா விலகி யாகம் மறுபடியும் தொடங்கி வெற்றிகரமா முடிஞ்சது.
சரி, விளக்கொளி பெருமாளோட கதை இது. ஆனா இந்த ஸ்தலத்தோட சிறப்பு இதோட முடியல. இதை விட ஆழமான வைணவ உலகத்துக்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு அடையாளமும் இந்த இடத்துக்கு இருக்கு. அது என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமாங்க, இந்த ஸ்தலம் ஒரு தெய்வீக ஒளி தோன்றின இடம் மட்டும் இல்ல, ஒரு ஞான ஒளி அவதரிச்ச புண்ணிய பூமியும் கூட. அவர்தான் வைணவ ஆச்சாரியர்கள்ல மிக முக்கியமானவரா கருதப்படுற சுவாமி வேதாந்த தேசிகர்.
சுவாமி தேசிகர் ஒரு சாதாரண ஆச்சாரியார் கிடையாது. திருமல வெங்கடேஷ பெருமாளோட கையில இருக்கிற புனித மணியோட அம்சமா பிறந்தவர்னு சொல்லப்படுது. அந்த மணி எப்படி ஓசையால இறைவனோட இருப்ப நமக்கு உணர்த்துதோ, அதே மாதிரி இவர் தன்னோட ஞானத்தால சாஸ்திரங்களோட ஒளியை இந்த உலகத்துக்கு பரப்பினவர்.
இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒரு ஆச்சாரியாருக்கு மூலவருக்கு பக்கத்திலே தனிச்சன்னதி கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய மரியாதை. இங்க வெளியில இருக்கிற இருட்டை விரட்டுற தெய்வீக ஒளியான விளக்கொளி பெருமாளும், நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அறியாமைங்கிற இருட்டை விரட்டுற ஞான ஒளியான வேதாந்த தேசிகரும் ஒன்னா சேர்ந்து அருள் பாலிக்கிறாங்க. இது இந்த ஸ்தலத்தோட மிகப்பெரிய சிறப்பு.
சரி, இந்த புராண கதைகள்லாம் கேட்டோம், இந்த ரெண்டு பெரிய பெருமைகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் நமக்கு, அதாவது இந்த காலகட்டத்துல வாழ நமக்கு எப்படி வழிகாட்டுது? இந்த தெய்வீக ஒளியையும் ஞான ஒளியையும் வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, vilakkoliperumal பிரம்மாவோட யாகத்தை காப்பாத்த வெளியிலிருந்து இருட்ட விரட்டினார். சுவாமி தேசிகர் தன்னோட நூல்கள் மூலமா நமக்குள்ள இருந்த அக இருளான அறியாமையை விரட்டினார். அதே மாதிரி இங்க வந்து நாம வழிபடும்போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், குடும்பத்துல இருக்கிற குழப்பங்கள்னு எல்லா விதமான இருளையும் நீக்கி ஒரு தெளிவான பிரகாசமான புது பாதையை அவங்க காட்டுவாங்கங்கிறதா நம்பிக்கை. அதனால நாம இன்னைக்கு எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஏதோ ஒரு மூலையில ஒரு சின்ன இருள் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அது சந்தேகமா இருக்கலாம், பயமா இருக்கலாம், இல்ல ஒரு விதமான குழப்பமா இருக்கலாம். அந்த இருளை விரட்ட அந்த தீப பிரகாஷரோட ஒளி உங்க வாழ்க்கையிலயும் பிரகாசிக்கணும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எந்த இருளை நீக்க அந்த தீப பிரகாஷரோட ஒளி தேவைப்படுது?